இடைவிடாமல் ஜெபிப்பது சாத்தியமா, சாத்தியமற்றதா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு பேசி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் வசனம் பதினேழு. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். தெசலோனிக்கேயர் சபையை பார்த்து பவுல் சொன்ன வசனத்தை தான் நாம் வாசித்தோம். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். கொலோசேயர் சபையை பார்த்தும் பவுல் சொன்னார் நாலு ரெண்டில் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று. சபைகளை பார்த்து பவுல் சொல்லும் காரியம் என்ன? இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். தேவனுடைய பிள்ளைகளை பார்த்து பவுல் சொல்லும் காரியம் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். இன்றைக்கும் வேதம் நம்மை பார்த்து சொல்லுவது என்ன? இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். இடைவிடாமல் ஜெபிப்பது சாத்தியமா, சாத்தியமற்றதா? சாத்தியமானதே. இடைவிடாமல் ஜெபிக்க முடியுமா, முடியாதா? முடியும். இடைவிடாமல் ஜெபிக்க முடியும். வேதம் நம்மால் முடியும் காரியத்தை தான் சொல்லும். வேதம் ஒருபோதும் நம்மால் முடியாத காரியத்தை சொல்லாது. நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், வேதம் நம்மால் முடியும் காரியத்தை தான் சொல்லும். வேதம் ஒருபோதும் நம்மால் முடியாத காரியத்தை சொல்லாது. வேதம் சொல்லுவது என்றால் ஆண்டவர் சொல்லுவது. ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுவார் என்றால் அவர் சொல்லும் காரியத்தை நம்மால் செய்ய முடியும். ஆண்டவர் சொல்லும் காரியத்தை செய்வதற்கு நமக்கு உதவி செய்யும்படியாகத்தான் நமக்கு பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உதவியோடு இடைவிடாமல் ஜெபிக்க நம்மால் முடியும். இடைவிடாமல் ஜெபிப்பது சாத்தியமான ஒன்று. நம்மால் முடியும் என்று முடிவெடுத்தால்தான் அந்த காரியத்தை செய்ய முயற்சி எடுப்போம். இல்லை என்றால் அமைதியாக இருந்து விடுவோம். அதுபோல இடைவிடாமல் ஜெபிக்க என்னால் முடியும் என்று நினைத்தால்தான் இடைவிடாமல் ஜெபிக்க முயற்சி எடுப்போம். எனவே என்னால் இடைவிடாமல் ஜெபிக்க முடியும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். ஜெபம் என்றால் என்ன என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். ஜெபம் என்பது ஆண்டவரோடு பேசுவது. அப்படி என்றால் இடைவிடாமல் ஜெபம் என்பது ஆண்டவரோடு இடைவிடாமல் பேசிக்கொண்டே இருப்பதா? ஆண்டவரோடு பேசிக்கொண்டே இருந்தால் மற்றவர்களிடம் பேச வேண்டாமா?
என் வேலைகளை கடமைகளை செய்வது எப்படி என்று நீங்கள் கேட்கலாம். இடைவிடாமல் ஜெபிப்பது என்பது ஆண்டவரோடு இடைவிடாமல் பேசிக்கொண்டு இருப்பதல்ல, ஆண்டவரோடு இடைவிடாமல் தொடர்பில் இருப்பது. நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், இடைவிடாமல் ஜெபிப்பது என்பது ஆண்டவரோடு இடைவிடாமல் பேசிக்கொண்டு இருப்பது அல்ல, ஆண்டவரோடு இடைவிடாமல் தொடர்பில் இருப்பது. செல்போன் இருக்கிறது, விரும்பும் போது நாம் அதை பயன்படுத்தி மற்றவர்களோடு கூட பேசுகிறோம். பேசாத நேரங்களிலும் அந்த செல்போன் அந்த கம்பெனி டவரோடு கூட தொடர்பில் இருக்கும். அதுபோல நாம் ஆண்டவரோடு பேசுகிறோம். ஆண்டவரோடு பேசாத நேரங்களிலும் ஆண்டவரோடு கூட தொடர்பில் இருக்க வேண்டும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இடைவிடாமல் ஜெபிக்க முடியுமா? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இடைவிடாமல் ஆண்டவரோடு கூட தொடர்பில் இருக்க முடியுமா? முடியும். ஆண்டவரோடு தொடர்பில் இருப்பது என்றால் என்ன? சில காரியங்களை சொல்லுகிறேன், கவனியுங்கள். ஆண்டவரோடு கூட தொடர்பில் இருப்பது என்றால் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற கான்சியஸில், உணர்வில் இருப்பது. இயேசு சொன்னார், நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம், அவர் என்னை தனியே இருக்க விடுவதில்லை. இயேசு தன்னோடு பிதா இருக்கிறார் என்ற உணர்வில் எப்போதும் இருந்தார். இரண்டு பேர் மட்டும் இருக்கும் நிலையில் தன்னோடு கூட தேவன் இருக்கிறார் என்ற உணர்வில் யோசேப்பு சொல்லுகிறான், தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி? பவுல் சொல்லுகிறார், நான் கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன். நம்முடைய ஆவியோடு கூட பரிசுத்த ஆவியானவர் இணைந்து இருக்கிறார். ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், நான் ஆண்டவரோடு கூட இருக்கிறேன் என்ற உணர்வுடன் இருப்பது. பைக் அல்லது கார் ஓட்டும் போது செல்போன் பத்து நிமிடம் பேசியிருப்போம், வண்டி போய்கொண்டே இருந்திருக்கும், பிரேக் பிடித்திருப்போம், வளைவில் திரும்பி இருப்போம். ஆனால் வண்டி ஓட்டுகிற கான்சியஸ் உணர்வு இருந்திருக்காது. போனை கட் செய்த பின்புதான் அந்த கான்சியஸ் உணர்வு வரும். அதுபோல ஜெபிக்கும் போதுதான் ஆண்டவர் கூட இருக்கிறார் என்ற உணர்வு அல்ல, எப்போதும் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற அந்த உணர்வோடு இருப்பது, வாழ்வது தேவனோடு கூட உள்ள தொடர்பில் இருக்கிற அனுபவமாகும். அடுத்து தேவ பிரசன்னத்தை இடைவிடாமல் உணர்வது, அனுபவிப்பது. ஆராதிக்கும் போது மட்டுமல்ல, ஜெபிக்கும் போது மட்டுமல்ல, எப்பொழுதும் அந்த தேவ பிரசன்னத்தை இடைவிடாமல் உணர்வதும் அனுபவிப்பதும் தேவனோடு கூட எப்பொழுதும் தொடர்பில் இருக்கிற ஒரு அனுபவம். அடுத்து என்ன செய்தாலும் என்ன பேசினாலும் இருதயத்தின் ஒரு ஓரத்தில் துதி, தோத்திரம், பாடல், வசனம், தியானம் என்று ஓடிக்கொண்டே இருப்பது. நமக்கு ஒரு கவலை அல்லது பாரம் இருக்குமானால் நாம் தூங்கினாலும் எழுந்தாலும் சாப்பிட்டாலும் வேலை செய்தாலும் நடந்தாலும் அந்த பாரம், அந்த கவலை நம் மனதின் ஓரத்தில் ஓடிக்கொண்டே இருக்கும். அதுபோல துதியும் தோத்திரமும் பாடல் வசனமும் தியானமும் இருதயத்தின் ஓரத்தில் ஓடிக்கொண்டே இருப்பது தேவனோடு கூட உள்ள தொடர்பின் அனுபவமாகும். இப்படி ஒவ்வொருவரும் தன் அனுபவத்தின்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படியெல்லாம் முடியுமா? இடைவிடாமல் ஜெபிக்க முடியுமா? முடியும். பிராக்டிஸ் பண்ண வேண்டும், பயிற்சி செய்ய வேண்டும், முயற்சி எடுக்க வேண்டும். பிராக்டிஸ் பண்ண வேண்டும், பயிற்சி செய்ய வேண்டும், முயற்சி எடுக்க வேண்டும். திரும்ப திரும்ப தொடர்புக்குள் நம்மை கொண்டு வந்து கொண்டே இருப்போமானால் இடைவிடாமல் ஆண்டவரோடு தொடர்பில் இருப்பது, ஜெபிப்பது சாத்தியமாகும், முடியும். தேவ கிருபையோடு பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடு முயற்சியும் பயிற்சியும் எடுத்தால் இடைவிடாமல் ஜெபிப்பது சாத்தியமாகும். இடைவிடாமல் ஜெபிக்க முடியும். இடைவிடாமல் ஜெபிக்க நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, இந்த வேலைக்காக உமக்கு தோத்திரம். இடைவிடாமல் ஜெபிக்க முடியும் என்ற உணர்வோடு இடைவிடாமல் நாங்கள் ஜெபிப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்திட வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஆண்டவரின் எதிர்பார்ப்பு இடைவிடா ஜெபம். அது முடியும். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.